robo shankar அவர்கள் வந்து இப்போ நம்ம எல்லோரும் விட்டுட்டு போயிட்டார், தவறிட்டார். அது எதனால் எல்லாருக்குமே தெரியும். சில வேண்டாத பழக்கம், இந்த குடி பழக்கத்தாலே வந்து அவர் வந்து நம்மளை விட்டு எல்லாரும் விட்டு போயிட்டார். இப்போ குடும்பத்தையும் தெருவில் விட்டு போயிட்டார். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த பதிவு பேசும்போது உங்களுக்கு கோவம் கண்டிப்பாக வரதான் செய்யும். எது வந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணால் பண்ணிக்கோங்க, நோ ப்ராப்ளம், எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் என்னோடய ஆதங்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஒரு நல்ல ஒரு கலைஞர், நல்ல ஒரு நடிகர், கஷ்டப்பட்டு வந்தவர், நம்ம உலகநாயகன் கமல் சாரோட தீவிர ரசிகர். இப்படி குடித்து இந்த குடியால் வந்து நம்மளை விட்டுட்டு போயிட்டாருங்கும்போது ரொம்ப கவலையாக இருக்குது. யாருமே தவறு பண்ணாதீங்க. மீடியாவில் இருக்க எல்லாரும் பண்ணக்கூடிய ஒரு தவறு இதுதான். வடிவேல் பாலாஜி அவர்களும் இதே மாதிரி தான் குடிச்சு குடிச்சு ரொம்ப நம்மளை விட்டு போயிட்டார். இப்போ அதே மாதிரி அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம robo shankar அடுத்து போயிட்டார். எதுக்கு இந்த குடி, இந்த குடிச்சு குடிச்சு குடும்பம் தெருவில் நிற்கிது. இப்போ தான் இந்திராஜாக்கு மகளுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தைய கூட வந்து கையில் எடுத்து கொஞ்சி அதோட விளாண்டு இன்னும் அது எவ்வளவோ இன்னும் காலங்கள் இருக்குது. அதெல்லாம் சரியாக பார்க்காம அதை தூக்கி கொஞ்சாமல் அதுக்குள்ளேயே நம்மளெல்லாம் விட்டு போயிட்டாருங்கும் போது ரொம்ப மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது நண்பர்களே இந்த பதிவை பேசும்போது.